வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். திறமையை வளர்த்து கொள்வது எப்படி? திறமையை வளர்த்து கொள்வது எப்படி? பல திறமையாளர்களை நீங்கள் கவனித்திருக்கலாம். கிடுகிடுவென்று உயர்ந்து வருவார்கள். சடார் என்று ஒரு கட்டத்தில் நிலைகுத்தி நின்று விடுவார்கள். அதன்பின் அவர்களிடம் புதிதாக எதையும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்? உங்களை சுற்றி நீங்களே பின்னிக் கொண்டிருக்கும் வலைகளிலிருந்து விடுபட்டால்தான் வளர்ச்சி என்பது சாத்தியம். அதற்கு பிறகும் வளர வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு இருக்காதா என்ன? இருக்கும். ஆனாலும் கிடைத்திருப்பதை விட்டுவிடக் கூடாது என்று அச்சத்துடன் கெட்டியாக பிடித்து கொண்டு விடுவார்கள். அதற்கு அப்புறம் எப்படி வளர்ச்சி இருக்கும்? குட்டி மண் தொட்டியில் வேரோடு வைத்து விற்கப்பட்ட ஒரு செடியை வாங்குகிறீர்கள். பத்திரமாக நிழலில் வைத்து பார்த்து கொண்டால் தொட்டியில் செடி வேகமாக ஓரளவுக்கு தான் வளரும். பிறகு ஒரு கட்டத்தில் போதிய இடமின்றி அது தன் வளர்ச்சியை குறுக்கிக் கொள்ளும். அதே செடியை பூமியில் எடுத்து நட்டிருந்தால் அது பெரிய விருட்சமாக வளர்ந்திருக்கும். கடைசி வரை புதிது புதிதாக கிளைகளை எல்லா திசைகளிலும் அனுப்பி கொண்டு இருக்கும். உங்கள் வாழ்க்கையும் அப்படித்தான். வளர வேண்டும் என்ற முனைப்பு உங்களுக்குள் தகதகத்துக் கொண்டிருக்கிறது. இப்போது இருக்கும் மண் தொட்டியை உடைத்து போட நீங்கள் தயங்குவதால் வளர முடியாமல் தவிக்கிறது. உங்களை சுற்றி நீங்களே பின்னிக் கொண்டிருக்கும் வலைகளிலிருந்து விடுபட்டால்தான் வளர்ச்சி என்பது சாத்தியம். புரிகிறதா? உங்களுடைய திறமையின் வீச்சு பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரியுமா? உங்களுடைய திறமையின் வீச்சு பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரியுமா? கண்ணாடி அணிபவர்களுக்கு முதல் முதலாக அதை அணியும் போது வேண்டாத பாரமாக இருக்கும். பழக்கமான பின் அதை பற்றிய கவனமே இருக்காது. கவனிக்காவிட்டாலும் அது தன் வேலையை திறம்பட செய்து கொண்டிருக்கும். அதுபோலத்தான் உங்கள் திறமையும். 24 மணி நேரமும் அதனை கூர்மையாக வைத்திருக்க முதலில் கவனத்துடன் பயிற்சி செய்யுங்கள். பழக்க வசத்தால் அது உங்கள் இயல்பான குணமாகிவிடும். பிறகு எந்த சந்தர்ப்பத்திலும் அது பயன்பட தயாராக இருக்கும். சாலையில் வண்டி ஓட்ட பழகும் போது உங்கள் மொத்த கவனமும் அதிலேயே இருக்கும். நல்ல பயிற்சி பெற்ற பிறகு அது பற்றிய பயமோ பதற்றமோ இல்லாமல் மிக இயல்பாக வண்டியில் பயணம் செல்ல ஆரம்பிப்பீர்களே, அதுபோலத்தான். மோட்டார் வாகன தொழிலில் பெரும் சாதனை புரிந்த ஹென்றி போர்டு பற்றி தெரியும் தானே? நீங்கள் பெரிய ஜீனியஸ் என்று புகழப்பட்ட போது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அதிமேதாவித்தனமாவது மண்ணாங்கட்டியாவது, உங்களிடம் இருக்கும் அதே புத்திசாலித்தனம் தான் என்னிடமும் இருக்கிறது.
விடாமுயற்சியுடன் உழைத்து நான் அதை பயன்படுத்தினேன், அவ்வளவுதான் என்றார். கிடங்கில் குவித்து வைக்கப்பட்டிருக்கும் தானியம் விநியோகம் செய்யப்படாத வரை யாருக்கும் உபயோகம் இல்லை. வீணாக மக்கி குப்பைக்குத்தான் போய் சேரும். திறமைகளையும் தேக்கி வைத்திருக்காதீர்கள். திறமைகளையும் தேக்கி வைத்திருக்காதீர்கள். அவற்றை பயன்படுத்தி கொண்டே இருந்தால்தான் பலன். அவற்றை பயன்படுத்தி கொண்டே இருந்தால்தான் பலன். புதிய வாய்ப்புகளை துணிச்சலோடு எதிர்கொள்ள பழகினால்தான் உங்கள் திறமையும் முழுமையாக அங்கே பிரகாசமாக ஜொலிக்கும். அது உங்களை அடுத்தடுத்த தளங்களுக்கு உயர்த்தி கொண்டே இருக்கும். புதிய வாய்ப்புகளை நீங்கள் தான் உருவாக்க வேண்டும். துணிச்சலோடு உருவாக்க வேண்டும். நிச்சயம் உங்கள் திறமை வெளிப்படும். இவ்வுலகில் மிகப்பெரிய புகழையும் பெறும் என்று சொல்லி இந்த அழகிய பதிவை இனிதே நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் காசி, நீங்கள் என் உறவுகள். நன்றி, வணக்கம்.